ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 16/11/2024 கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். எப்பொழுதுமே ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதத்தையும் எப்படி புது வருடம், நம்ம புது வருடம் பிறந்துச்சுன்னா அதை வரவேற்க ரொம்பவே சந்தோஷமாக தயாராகிறோமோ, அதே மாதிரி ஒவ்வொரு மாத தொடக்கத்தையும் நம்ம ரொம்பவே சந்தோஷமாக வரவேற்கணும். காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்திலேயே குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைங்க. அதுக்கு முன்னாடி வாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து கோலத்தை போடுங்க. அரிசி மாவால் kolam போடுங்க. நிலைவாசலில் பன்னீரை வச்சு நிலைவாசலை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுடுங்க. பட்டை பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வாசலில் வெளியில் நின்றுட்டு வீட்டுக்குள்ளார அந்த பட்டை பொடியை கொஞ்சோண்டு உள்ளங்கையில், வலது உள்ளங்கையில் எடுத்து ஊதி விடுங்க. இதனால் பண வரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே மாதத்தின் முதல் நாள் வந்து ரொம்ப சந்தோஷமான முறையில் நம்ம வரவேற்கணும். எப்படி நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள்லாம் வரும்போது வரவேற்கிறோமோ அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரை நம்ம வரவேற்கணும். இந்த மாதிரி செய்யும்பொழுது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளுமே நீங்கும். நாளைய தினம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம். இது வந்து ஏகாதசியை விட மேலானது இந்த விஷ்ணுபதி விரதம். பொதுவாக திதிகளில் ரொம்ப சிறந்ததுன்னு பார்த்தா ஏகாதசி திதின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஏகாதசி திதியை விட மகாவிஷ்ணுவிற்கு இந்த விஷ்ணுபதி புண்ணியம் காலம் வந்து உகந்ததாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசி அன்னைக்கு ஒருத்தவங்க செய்யக்கூடிய பூஜைகள், விரத முறைகள் எல்லாமே சிறந்த பலனை கொடுக்கும். ஆனால் ஏகாதசியை விட ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கறது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். தமிழ் மாத கணக்குப்படி மாசி, வைகாசி, ஆவணி, கார்த்திகை மாதங்களில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். அதிகாலை வேளையிலே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் பெருமாளை நினைத்து ஒரு deepam ஏற்றி வைங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் perumal கோயில் இருந்தால் அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். காலை 10 மணிக்கு முன்னாடி perumal கோயிலுக்கு போயிடுங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார வழிபட்டு நம்முடைய எல்லா தேவைகளையும் வேண்டுதல்களையும் சொல்லி பிரார்த்தனை வைங்க. ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீதேவியுடைய துதிகளை நம்ம சொல்லி நமக்கு தெரிந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம பூஜை செய்யலாம். பூஜை செய்ய தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அதாவது 10 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஓம் நமோ நாராயணா அந்த ஒரு மந்திரம் சொன்னாலே போதும். உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. போகும்பொழுது நிச்சயமாக துளசி மாலை எடுத்துக்கிட்டு போய் பெருமாளுக்கு வைத்து வழிபடுங்க. தாமரைப்பூ கிடைத்தாலும் நிச்சயமாக கொண்டுட்டு போய் மகாலட்சுமி தாயாருக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. வரும்பொழுது நீங்கள் எடுத்துகிட்டு போன துளசியையும் தாமரை பூவையும் கேட்டு வாங்கிட்டு வந்து அதை பணப்பெட்டியில் வைங்க. பண வரவு அதிகரிக்கும். பக்கத்தில் அது மட்டும் இல்லை, துளசி பூஜை நாளைய தினம் செய்யலாம். கோமாதா பூஜை செய்யலாம். ரொம்ப ரொம்ப நமக்கு அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். அதுவும் சனிக்கிழமையில் நாளைய தினம் வருவதுங்கிறது பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இந்த தினத்தில் வந்து விரத நாட்களில் நீங்கள் செய்யக்கூடாத செயல்களை தவிர்க்கிறதுங்கிறது நல்லது. ஒருத்தர் வந்து ஒரு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால விரதத்தை எடுத்தாக்கா பல ஏகாதசி விரதங்களை எடுத்ததற்கு சமம் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் ஆண்டுகள் மொத்தம் 60. ஒவ்வொரு ஆண்டிலும் வரக்கூடிய 4 விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் ஒவ்வொரு விதத்தில் வேறுபடும். இந்த முறை நம்ம வந்து ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவற விட்டோம்னா அடுத்து பார்த்திங்கன்னா இந்த புண்ணிய காலம் வருவதற்கு 60 ஆண்டுகள் ஆகும். அதனால் 60 ஆண்டுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த புண்ணிய காலத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. செல்வ செழிப்போட வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த ஒரு நாளை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நம்முடைய மன அமைதி மோட்சத்தையும் தரக்கூடியது இந்த புண்ணிய காலம். perumal கோவிலுக்கு நீங்கள் 10 மணிக்குள்ளே, காலை 10 மணிக்குள்ளே போங்க. அங்கே கொடிமரத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. 27 பூக்களை கையில் எடுத்துகிட்டு போங்க. 27 பூக்கள் கிடைத்தாலும் எடுத்துகிட்டு போங்க, உதிரி பூக்களாக. அப்படி கிடைக்கலனா கூட 27 இந்த உடச்சக்கல்ல இருக்கு இல்லையா, அது உங்கள்கிட்ட எண்ணிக்கை தான் ரொம்ப முக்கியம். அதனால் 27 எண்ணிக்கையில் இதையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். 27 முறை நீங்கள் வந்து இந்த பிரகாரத்தை வலம் வரணும். ஒவ்வொரு சுற்றுக்கும் உங்கள் கையில் எடுத்துகிட்டு போகக்கூடிய 27 பூவில் ஒவ்வொரு பூவாக அந்த கொடிமரத்துக்கிட்ட வைங்க. 27 சுற்று முடிஞ்சதுக்கப்புறம் கொடிமரத்தை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. கொடிமரம் இல்லாத perumal கோவிலில் கூட இந்த முறைப்படி நீங்கள் பிரகாரத்தை சுற்றி வரலாம். இது முடித்ததுக்கப்புறம் மனசார நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை நீங்கணும், கடன் தீரணும், பண வரவு அதிகரிக்கணும், நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசார வேண்டிக்கோங்க. உங்களோட உழைப்போடு சேர்த்து இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு வீண் விரயமாகாமல் உங்கள் கைக்கு வரும். மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கும். முழு மனதோட உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் நாளைய தினம் இந்த ஒரு வழிபாடு செய்து பாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பெருமாளின் ஆசீர்வாதத்தால், தாயாரோட ஆசீர்வாதத்தாலும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.